Cuddalore மாவட்டம் வேப்பூர் அருகே காதல் மணம் புரிந்தவரின் குடும்பத்தினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக புகார் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் கடலூர் செய்தியாளர் பிரேம் இணைந்திருக்கிறார். பிரேம், என்ன நடந்திருக்கிறது? இந்த சம்பவம் தொடர்பாக யார் மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது?
லாவண்யா, கடலூர் அருகே ஒரே சமூகத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் காதல் திருமணம் செய்து கொண்ட நிலையில் தற்போது பெண்ணின் தரப்பினர் மகன் தரப்பினரை வீடு புகுந்து தாக்கிய காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்த பா கொத்தனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை மகன் பார்த்தசாரதி, அதே கிராமத்தைச் சேர்ந்த முனுசாமியின் மகள் சுசித்ரா இருவரும் நேற்று முன்தினம் சென்னை டிஜிபி அலுவலகத்துக்கு சென்று காதலித்து வந்த நிலையில் அவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். இருவருமே ஒரே பட்டியலினத்தை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த நிலையில் பார்த்தசாரதி சுசித்ரா இருவரும் காதலித்து வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்ட நிலையில் இதனை அறிந்த பெண்ணின் பெற்றோர் பார்த்த பார்த்தசாரதி மற்றும் பெண்ணின் பெற்றோர்கள் ஒன்றிணைந்து அதே கிராமத்தில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி மற்றும் அவரது உறவினர்கள் மகன் தரப்பைச் சேர்ந்தவர்கள் மகன் தரப்பைச் சேர்ந்தவர்கள் பெற்றோர்களை வீடு புகுந்து சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். அதே போல் மகன் தரப்பைச் சேர்ந்த தந்தையையும் அதே கிராமத்தில் பஞ்சாயத்தார்கள் முன்னிலையில் ஆடை இல்லாமல் அமர வைத்து தன் மகன் செய்தது தவறு என ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதை ஒப்பிட்டு ஆடை இல்லாமல் அவரை சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். இந்த இரக்கமற்ற செயல் என்பது அந்த கிராமத்தில் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் இதனை அந்த கிராம மக்கள் போலீசாருக்கு வேப்பூர் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்தும் காவல்துறையினர் கிராமத்திற்கு வரவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து ஊர் பஞ்சாயத்தார்கள் அந்த மகன் தரப்பைச் சேர்ந்த பெற்றோர்களை கிராமத்திற்கு முன்னாடி அமர வைத்து தன் மகன் செய்தது தவறு என ஒப்புக்கொண்டு உடனடியாக ஊர் மக்கள் காலிலும் பஞ்சாயத்தார்கள் காலிலும் விழ வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அவர்கள் அனைவரும் காலில் விழுந்து வருவதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. தற்போது நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாரிடமும் தொலைபேசி தொடர்பு கொண்டு இது தொடர்பாக முன்வைத்த போது அவர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு காவல்துறை அனுப்பி வைத்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருக்கிறார். தற்போது இரண்டு இரண்டு ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர் காதல் திருமணம் செய்த நிலையில் ஒரு பொருளாதார ஏற்றத்தாழ்வு காரணமாக பெண்ணின் தரப்பினர் மகன் தரப்பினர் மீது கொடூரமான தாக்குதல் என்பது நடத்தியிருக்கிறார்கள். அந்த காட்சியும் அரங்கே இருக்கிறது. ஒரு இரக்கமற்ற செயலாக ஒரு பஞ்சாயத்தார்கள் முன்னிலையும் ஊர் மக்கள் மீதும் காலிலும் விழ வைக்கக்கூடிய அந்த இரக்கமற்ற செயலும் அங்கு அரங்கேறி வருகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி பிரேம்.